இந்த கேஸ் நான் அட்டன் பண்ணும்போது ஓவர் எமோஷன் ஆயிட்டேன், என்னையவே அதிகலங்க வச்சிருச்சுப்பா, அவ்வளோ இதா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி என்ன கேசஸ் நீங்க சொல்லுவீங்க?
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்ப முடியாத மாதிரியே இருக்கும். ஆனால் நடந்த ஃபேக்ட் அது. நம்ம ஒரு லேடி இருக்காங்க, டிவோர்ஸி அவங்களுக்கு 10 இயர்ஸில் ஒரு பையன் இருக்காங்க. அவங்க வந்து மேட்ரிமோனியலில் ரொம்ப அடிபட்டு மேரேஜ் வேண்டாம், செகண்ட் மேரேஜே வேண்டான்ற மைண்ட் செட்டில் இருந்தவங்கள பேரண்ட்ஸ்லாம் கன்வின்ஸ் பண்ணி மேட்ரிமோனியில் அவங்களே ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறாங்க. டிவோர்ஸி, 10 இயர்ஸ் ஓல்டு பையன் இருக்கான், ஒர்க் பண்ணுறேன், ஒர்க்கிங் உமன், எனக்கு ஏற்ற மாதிரி ப்ரொஃபைல், அவங்களுக்கு பேசிக் ஒரு ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கும். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் வந்து அக்கேஷ்னலாக இருந்தால் பரவாயில்ல, மற்றபடி ஓகே அப்படின்ற மாதிரி. மற்றபடி நான் கேரக்டர் நல்லா இருக்கணும், மேரிடாகி ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி போடுறாங்க. ஸோ அது போட்டோன்னே ஒரு 1 வீக்கில் அவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வருது. ஆனால் அந்த ரிக்வஸ்ட் கொடுத்த பர்சன் அவர் எப்படி கிளைம் பண்ணுறாருன்னா, அவருக்கு ஒரு 43 இயர்ஸ் இருக்கும்.
ஓ.
அவர் வந்து அன்மேரிட் அப்படின்னு கிளைம் பண்ணுறாரு. நான் வந்து சிங்கிள், இவ்வளோ வருஷமாக நான் வந்து மேரேஜ் பண்ணிக்காமலே இருந்துட்டேன். பட் உங்கள் ப்ரொஃபைல் பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு நான் லைஃப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு சின்ன வயசுலேயுமே இருக்கும். ஒரு டிவோர்ஸி, ஒரு விடோ, அந்த மாதிரி பர்சன் நான் மேரேஜ்க்கு வந்து அதான் அவங்களுக்கு வந்து லைஃப் கொடுக்கணும், அது வந்து எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னார். இல்லை சார், எனக்கு பையன் இருக்காங்க 10 வயசில், இப்போ அப்பாவாக உங்களை ஏற்றுக்கணும், நான் வந்து ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிறது ஒன்று, அதுவே நான் கஷ்டம், ஏன்னா நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் அந்த சொல்லி காட்டிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. இல்லை பரவாயில்ல, எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அவரை பற்றி டீட்டெயில்டு அவர் கம்ப்ளீட்டாக கொடுக்க மாட்டுறாரு, ஆனால் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு முருகன் கோவிலில் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது தான் ஒரு காரை கொண்டு வராரு. அந்த காரில் வராரு. அவர் கோவிலில் வந்து சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு செல்ஃபிஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த செல்ஃபிஸ்லாம் வாங்கி அவசர அவசரமாக அவர் வந்து டெலிட் பண்ணுறாரு. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னும் போது, நான் என்னை பற்றி சொல்கிறேன் உனக்கு ஃபஸ்ட்டு, நான் வந்து நாசாவில் வந்து சயின்டிஸ்ட்டாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இப்போது ஒரு சின்ன எரர் கமிட் பண்ணோம் எங்கள் டீமு, அதில் என்னை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து நான் இந்தியா வந்திருக்கேன். ஸோ என்னோடய ஐடென்டிட்டி, நான் என்னோடய ஃபோட்டோவோ எங்கேயுமே ரிவீல் ஆகக்கூடாது, அதனால் வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நீ எடுக்காத. நீங்கள் இதுவரையும் உங்கள் ப்ரொஃபைலே சொல்ல நாசான்றீங்க, சயின்டிஸ்ட் சொல்கிறீங்க, உங்கள் ஐடி கார்ட்ஸ் ஏதாவது இருக்கா, நீங்கள் எப்படி நான் இதை வந்து நான் எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் ரொம்ப கன்வின்சிங்காக பதில் சொல்லியிருக்காரு. இவங்களை ரொம்ப கன்சோல் பண்ணுற மாதிரி எப்போவுமே வந்து இவங்க ஆல்ரெடி டவுனில் இருக்காங்க, ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வெளியே வந்து இன்னொரு லைஃப்குள்ளே வரும்போது யார் சொன்னாலுமே நம்ம வந்து ஆறுதலாக பேசினா நம்ம வந்து அதை கவனிக்கிற இடத்துல தான் இருப்போம். அப்போ இவர் சமாளிக்கிறார் எல்லாமே. நான் வந்து நாசாவில் தான் வந்து இதுவாக இருக்கேன், சயின்டிஸ்ட்டாக தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், அந்த டெக்னீஷியன் தான் நான், ஒரு எரர் பண்ணதில் தான் இந்த மாதிரி வந்திருக்கேன். நான் இதை என்னை பற்றி இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் மீட்டில் சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறார் அவர்.
பெருசாக வேற எங்கேயுமே அவங்க ட்ராவல் பண்ணல, அந்த மூமெண்ட்லேயே அவங்க வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஓவர் the phone கான்டாக்டில் இருக்காங்க. பட் அவர் ஒரு ஒரு டைம் கால் பண்ணும்போதும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மொபைல் நம்பர்லேருந்து தான் வருவார். அப்பயுமே அவங்க கேட்டிருக்காங்க டவுட் வந்து, நீங்கள் ஏன் இப்போ ஒரே நம்பர்லேருந்து வர மாட்டீங்க, வேறு வேறு நம்பர்லேருந்து வரீங்க அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு வந்து இங்கே இந்தியன் சிம் என்னோடய ப்ரூஃப் இல்லாதால எடுக்க முடியாது, எனக்கு நான் வந்து க்ரீன் கார்டு வந்து ஹோல்டர், யூஎஸில் வந்து எனக்கு க்ரீன் கார்டு கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து எனக்கு இப்போ ப்ராப்பராக ஐடி ப்ரூஃப்லாம் கிடையாது, அதனால் வேறு ஒரு பர்சனோட சப்போர்ட் மூலமாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, அதுவும் அவங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்தது, நம்பிட்டாங்க. ஸோ அப்படியே ட்ராவல் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா என்ன ஆகுது, அவர் வந்து ஒரு 50,000 வந்து எனக்கு க்ரெடிட்டாக கிடைக்குமா, என்கிட்ட வந்து டாலர்ஸ் தான் இருந்தது, இப்போ இந்தியன் மணி கிடையாது, இங்கே எனக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு, என் அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸ் ஆகிருக்கிறதால என்னால் அந்த அமௌண்ட்டை யூட்டிலைஸ் பண்ண முடியாது, நீ எனக்கு இந்தியன் மணி எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, நான் கொடுத்துட்றேன் ஒரு 3 மந்த்ஸில் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு அப்புறம் 1 lakh கேட்டிருக்காரு. இப்படியே படிப்படியாக ஒரு 5 lakhs வரை அமௌண்ட் வாங்கிட்டார். இவங்களுக்கு அது வரையுமே டவுட்லாம் வரல அவர் மேலே, நம்பிட்டு தான் இருந்தாங்க. இந்த பர்சன் வந்து சரி நம்ம ஒரு டைம் மீட் பண்ணாங்க, திருப்பி மீட் பண்ணலான்னு கேட்கும்போது அவர் கொஞ்சம் தள்ளி போடுறாரு, போஸ்ட்போன் பண்ணுறாரு, அந்த மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணிகிட்டே இருக்கார். அப்புறம் இவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த அக்கௌண்ட்லாம் அமௌண்ட்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனது தெரிய வந்துடுச்சு. ஏதோ ஒரு வகையில் 5 lakh amount வந்து பெரிய அமௌண்ட்டில் இவங்க ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கும்போது தெரிய வந்துட்டுருக்கு. அப்போ வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஆச்சு இதை பார்த்தீங்கும் போது அவங்க கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மேட்ரிமோனியல் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணதுலேருந்து அவரை மீட் பண்ணது, அவரோட டிசையர் அவர் சொன்னது, இந்த மாதிரி நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிற ப்ராசஸில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இருக்கோம் அப்படின்றது எல்லாமே சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறம் வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருந்தது. சரி இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், அவங்களுக்கு க்ளோஸ், அவருக்கு அவங்க வந்து அவங்களுக்கு க்ளோஸ். ஸோ அவங்கள கூட்டிகிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க, ஒரு ப்ரொஃபைல் பார்த்தாங்க, எங்களுக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்புறம் அந்த கார் நம்பர் மட்டும்தான் நம்மளுக்கு ஞாபகம், அந்த லேடி சொன்னாங்க கார் நம்பர் தெரியும் அப்படின்னாங்க. ஃபோன் நம்பர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் தான், அதனால் நீங்கள் அதை எப்படி ட்ராக் பண்ண முடியும்னு தெரியல அப்படின்னு கொடுத்தாங்க. மற்றபடி ஒரு ஃபோட்டோ செல்ஃபி எடுத்ததில் ஒரு ஃபோட்டோ வந்து அவர் டெலிட் பண்ண மறந்துட்டார். அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து அந்த பர்சன் தான் அப்படின்றதே தெரிய வருது. அதை வச்சு நம்ம ட்ராக் பண்ணும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அண்ணா நகரில் ஒரு ஏரியாவில் இருக்கார்.
ஓ.
அவர் வந்து அவரோட பேக்ரவுண்ட் நம்ம எடுக்கும்போது அவர் மேரிடு, ஆல்ரெடி 2 பொண்ணுங்க இருக்காங்க. அவருக்கு காலேஜ் படிக்கிற வயசில் ஒரு பொண்ணும், +2 படிக்கிற வயசில் ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஸோ இவர் வந்து எதனால் இப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் டிக் பண்ணி போகும்போது கோவிட் டைமில் அவர் பண்ணிகிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகிடுச்சு. ஷட் டவுன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ஷட் டவுனே பண்ணிட்டார் அவர். அப்போ அவர் அந்த மானிட்டரி லாஸை வந்து அவரால் ஓவர் கம் பண்ண முடியல. அதுக்கு அவர் எடுத்த ஆயுதம் தான் வந்து இந்த மேட்ரிமோனியல் மோசடி அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி நம்ம ஷார்ட் பீரியடில் பெருசாக அமௌண்ட் எடுக்க முடியும், இந்த மாதிரி டிவோர்ஸ் ப்ராசஸில் இருக்க மேட்ரிமோனியல் ப்ரொஃபைல்ஸ்க்கோ இல்லை வந்து விடோ அந்த ப்ரொஃபைல்ஸ்க்கோ நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அவங்கக்கிட்ட சும்மா சும்மா காண்டாக்ட் பண்ணிவிட்டு வேறு வேறு நம்பர்லேருந்து காண்டாக்ட் பண்ணிட்டு ஏதோ ஒரு இடத்துல மீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த நம்பிக்கையை வளர்க்குறாரு. அதுக்கப்புறம் அமௌண்ட் கேட்குறாரு. இப்போ எல்லார்ட்டையும் அதுவும் அந்த ப்ரொஃபைல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்னிங் மெம்பர்ஸாக தான் இருக்காங்க.
சரி, இவங்க கிட்டலாம் இருந்து அமௌண்ட் நம்ம வாங்க முடியும் அப்படின்ட்டு. இவர் ஒரு பரிதாபத்தை எப்படி கொடுக்குறாருன்னா, நான் அன்மேரிடாக இருந்தாலும் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகுது. சரி, இவர் நம்பி கொடுக்கலாம், இந்த ப்ரொஃபைல் எப்படி மிஸ் பண்ண முடியும், நல்ல ப்ரொஃபைலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாட்டில் கொடுத்துட்றாங்க. ஸோ அப்புறமா அதை நம்ம அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த பேக்ரவுண்ட் செக்ஸை நம்ம பண்ண ஃபைண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து நெசசரி ஆக்ஷன் நம்ம எடுக்க சொல்லிட்டோம். அவங்க போயிட்டு ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் பண்ணாங்க. சரி,
ஆக்சுவலாக இது ஒரு ஸ்கெட்சு தான், பிளானிங் மாதிரி தான் பண்றாங்களா?
ஆமாம் ஆமாம்
பணம் இருக்கிற பெண்கள் கிட்ட மட்டும்தான் இப்படி தானே?
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மணி ட்ராப். இது ஒரு மணிக்காக ஒரு பர்சனை யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. அது மேட்ரிமோனியன்ற ஒரு எமோஷ்னல் அந்த பாண்டிங்கை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இது ஹனி ட்ராப்னு ஒன்று இன்னொன்று தனியாகவும் இருக்கும், அது வேறு. இப்போ இதில் வந்து அவர் வந்து அவங்கள மீட் பண்ணார், பேசினார், அமௌண்ட்டு மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தார். ஆனால் சில கேசஸில் என்ன ஆகும், ஃபிசிக்கலாகவும் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க.
ஓ ஓகே.
அது இன்னுமே அந்த எமோஷனல் தாண்டி இன்னுமே மோசமாக போய் முடியும். அதுலேருந்து அந்த ரெக்கவரி பீரியடே கஷ்டம். யார் அந்த விக்டிமோ அவங்க அதிலேருந்து ரெக்கவர் ஆகுறதே ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபஸ்ட் மேரேஜ் எவ்வளோ அந்த பேக்ரவுண்ட் செக் அப்படின்றது ஃபஸ்ட் மேரேஜுக்கு முக்கியம். இந்த மாதிரி செகண்ட் மேரேஜுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மேண்டேட்னே சொல்லலாம். இப்போ இந்த திருமண மோசடி பண்ணது வந்து ஒரு ஆண், இது மாதிரி பெண்ணும் பண்ணுவாங்க. இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம பார்த்துருப்போம்ல, 25 கல்யாணம் பண்ண லேடி அப்படின்றது அந்த திருப்பூரில் பண்ண ஒரு, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி நடக்கும். அவங்க வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, அந்த ஃபிசிக்கல் லைஃப்பில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜுவல்லு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு ஒரு பெரிய ஃபண்டை எடுத்துகிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம் வந்து ஹனி ட்ராப் நம்ம சொல்லுவோம்.
இதுவும் detective.
இதுவும் நடக்கும்.
ஓகே. பிஃபோர் மேரேஜ் வீட்டில் எப்படி உங்களுக்கு detective சைடில் ஒத்துக்கிட்டாங்க அம்மா அப்பா?
இல்லை, இப்போ detective நம்ம வரும்போதே சொன்னேன் நான், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இதெல்லாம் வந்து படத்தில் வர விஷயங்கள், இது கமர்ஷியலாக ஒர்க் அவுட்டே ஆகாது.
ம்.
அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 1 இயர்லாம் அப்படி தான் போச்சு எங்களுக்கு. இப்போது ஃபஸ்ட்டு 1 இயர் எப்படி ப்ராசஸ் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் செட்டப் வச்சாச்சு. நான் தான் வந்து இன்வெஸ்டிகேட்டர் ப்ளஸ் நான் தான் வந்து அசைன்மெண்ட் எடுக்க போகிற டேரக்டரும் கூட அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த ஒரு கிளைண்ட் வருவாங்க, அவங்ககிட்ட நான் அசைன்மெண்ட் எடுத்துடுவேன். எடுத்துகிட்டு அந்த அசைன்மெண்ட்டை நானே தான் ஃபீல்டு ஒர்க்கும் பண்ணி நானே தான் அந்த பேக்ரவுண்ட் செக் பண்ணியும் பண்ணுற மாதிரி இருந்தது ஃபஸ்ட் இயர். அதுக்கப்புறம் நம்ம 2-3 டீம் போட ஆரம்பித்தோம், ஒரு 10 பேர் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு 30 வந்து இன்வெஸ்டிகேட்டர்ஸ் மட்டுமே இருப்பாங்க. சேலரி ஸ்டாஃப் அப்படின்றது ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர்ஸ் வந்து 30 நம்பர்ஸ் இருப்பாங்க. அது இல்லாமல் ஃப்ரீலான்சர்ஸும் இருக்காங்க. சேலரி இல்லாமல் ஃப்ரீலான்சர்ஸும் ஒர்க் பண்ணுவாங்க. அதர் detective ஏஜென்சியுமே அது இப்போ வேறு வேறு ஸ்டேட்டில் வேறு வேறு சிட்டியில் வந்து கனெக்டில் இருப்பாங்க. ஸோ நம்ம எதாவது சப்போர்ட் அப்படின்னா அதுவும் பண்ணி தருவாங்க.
ப்ரீ மேரேஜ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த அசைன்மெண்ட்ல நீங்கள் என்னென்ன வெரிஃபிகேஷன் பண்ணுவீங்க, என்னென்ன செக்கப்ஸ் இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ ப்ரீ மேட்ரிமோனியல் வெரிஃபிகேஷன்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் டாஸ்க் வந்து அந்த பர்சனோட இண்டிவிஜுவல் கேரக்டர் ஸ்க்ரீனிங்.
அது பிரைடாக இருக்கட்டும் இல்லை க்ரூமாக இருக்கட்டும், அவங்களோட கேரக்டரை ஸ்க்ரீனிங் பண்ணுறது தான். இப்போ அதில் வந்து அவங்கள ஃபிசிக்கலாக மானிட்டர் பண்ணி அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் நம்ம பார்க்குறதா இருக்கட்டும், அந்த ரிசைடிங் லொக்காலிட்டிஸில் அவங்கள பற்றி டிஸ்க்ரீட்டாக என்கொயரிஸ் பண்ணுறது, அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த லொக்கேஷனில் அவங்கள பற்றி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஸ்டடியும் சரி பர்சனல் ஸ்டடியுமே நம்ம பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து அந்த பர்சனோட இண்டிவிஜுவல் கேரக்டர். அதில் பிஹேவியர், பேட் ஹேபிட்ஸ் இதெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் ஃபேமிலி பேக்ரவுண்ட், பேரண்ட்ஸோட கேரக்டர், சோஷியல் ஸ்டேட்டஸ் பார்ப்போம், ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் பார்ப்போம், எம்ப்ளாய்மெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணது தான் ஒரு ப்ரீ மேரிட்டல் வெரிஃபிகேஷன்.
ரிஸ்க் ஃபேக்டர் நிறைஞ்ச ஒரு கேசஸ், ஒரு சோசியல் சார்ந்த ஒரு கேசஸ், அந்த மாதிரி ஏதாவது கேசஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கேசஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கேசஸில் ரொம்ப ரிஸ்க் இருந்துச்சு சோசியலில் அப்படின்ற மாதிரினா நீங்கள் எந்த கேசஸ் சொல்லுவீங்க?
ஓகே, இது வந்து ஒரு ட்ரக்ஸ் சப்ளை கேஸை கூட நான் எக்ஸாம்பிள் கோட் பண்ணலாம்.
ஓ,
ஒரு டைம் என்ன பண்ணாங்க, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற பையன், அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க வந்துட்டு என் பையனோட பிஹேவியரில் வந்து சேஞ்சஸ் இருக்குது, அவர் முன்ன மாதிரி இல்லை, ரொட்டீனே மாறுது அப்படின்னும் போது என்ன மாதிரி மாறுது, என்ன மாதிரி பிஹேவியர் சேஞ்சஸ் இருக்குன்னா ரொம்ப அக்ரெசிவாக நடந்துக்கிறார் வீட்டில். அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அக்கா கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பார், எப்பவுமே எதாக இருந்தாலும் பேசிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. எங்கே வெளியே போகிறதா இருந்தால் பிளான் பண்ணுறது ரெண்டு பேரும் சேர்ந்தா பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் கூட சொல்ல மாட்டோம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பிளான் பண்ணுவாங்க. பட் இப்போ அவங்கக்கிட்டே வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாரு, அக்கா கிட்டேயுமே சரியாக பேச மாட்டார். எங்கள் வீட்லேயே வந்து நான் ஹஸ்பண்ட், அக்கா, அவங்க அக்கா இருக்காங்க, அவர் இருக்கார், அது ரெண்டு பசங்க. அவங்க சொல்கிறது மட்டும்தான் அவர் மோஸ்ட்லி கேட்பார், அப்பா சொல்கிறது கூட பெருசாக கேட்க மாட்டார். நான் கொஞ்சம் செல்லம் கொடுத்துட்டேன், அதனால் வந்து என் பேச்சும் எடுபடாது. பட் இப்போ அந்த டிஃப்ரென்சஸ்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவர் ரொம்ப ஆக்வேர்டாக நடந்துக்கிறார், அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வராரு, எந்த டைம் வந்து வெளியே போவாருன்னு தெரியாது, எங்கே போவாருன்னு தெரியாது, எதுவுமே சொல்ல மாட்டார். சரி, என்ன படிக்கிறாருன்னா பனிமலர் காலேஜில் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறதா சொன்னாங்க. சரி, ஓகே. அவருக்கு ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கா, நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை, கிடையவே கிடையாது. அவர் ஸ்மோக்கிங் கிடையாது, ட்ரிங்கிங் கிடையாது, அந்த மாதிரி ஸ்மெல்லோ நாங்கள் பேக்கெட்டில் சிகரெட்ஸோ எதுவுமே நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கார் ஆள், அது மட்டும் தெரியுது. மேபி இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக எங்களுக்கு ஐடியாவே புரியல. அப்புறமா நம்ம என்ன பண்ணோம், இந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்களாம் யார் யாருன்றதை நம்ம ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணோம். அந்த பர்சன்ஸை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டோம். இவரோட ரொட்டீன் தெரிஞ்சுக்கிட்டோம். காலேஜ் போனார்னா காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் எல்லாம் போயிட்டு நைட்டு ஒரு 10-11 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். அப்போ காலேஜ் முடிச்சுட்டு இவர் எங்கெல்லாம் போகிறாருன்றதை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம், ட்ராக் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ இவங்க ஒரு கேங்காக என்ன பண்ணுறாங்க, அங்கே காலேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு ஸ்பாட் வராங்க. அது ஒரு கார்டனாக இருக்குது, அது ஒரு பார்க்கு அந்த மாதிரி ஏரியாவாக இருக்குது, இல்லைனா வந்து ஒரு மால் அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல அந்த கேங்கை வந்து அவங்க அந்த சேர்றாங்க. வேறு வேறு காலேஜ்லேருந்து கேங்கும் வராங்க, நிறைய பேர் சேர்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பார்க்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் நேரம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்க் சுற்றி ஒரு கார் ஒன்று வருது. அந்த காரில் அவசர அவசரமாக அந்த 2-3 பேர் ஏறுறாங்க. ஏறின பிறகு என்ன நடக்குதுன்றது அந்த கம்ப்ளீட்டாக டிண்ட் பண்ணியிருப்பாங்க அந்த காரோட கிளாஸ் எல்லாமே நம்மளுக்கு பார்க்க முடியாது. இறங்கி வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பேக் ஏதோ ஒன்று சின்னதாக பேக்கோ இல்லை ஒரு பாக்ஸோ எடுத்துகிட்டு வருவாங்க. பேக்கில் வச்சுட்டு அப்படியே வந்துடுவாங்க. இது என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் என்ன தெரிய வருதுன்னா, இது வந்து அந்த கூல் லிப் சொல்லுவாங்க, அந்த கொகைன் அந்த மாதிரியான அந்த போதை பொருள் தான் வந்து அந்த சப்ஸ்டன்ஸ் தான் வந்து அவங்களுக்கு கிடைக்குது.
ஆ. ஓ.
அந்த ட்ரக்ஸ் வந்து யார் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அது அமௌண்ட்டு இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஷேரிங்கோ இல்லை வீட்டிலேருந்து அடம் பிடிச்சி அமௌண்ட் வாங்கி அது மூலமாக இவங்க கன்சியூம் பண்ணுறதோ நடக்குது. இது மாதிரி வந்து அந்த எல்லா பசங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. இவங்க ஸ்ப்ரெட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இவங்க விற்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ரேட்டில் கிடைக்கும், அதை வந்து டபுள் ரேட் வச்சுட்டு விற்கிறது, அதை இன்னும் ஓவர் ப்ரைஸ் பண்ணி இன்னொரு பர்சன் விற்கிறது. இது மூலமாக கெயின் பார்க்குறதும் உண்டு, ட்ரக் அடிக்டாக மாறுறதும் உண்டு. ஸோ அப்புறமா நாங்கள் வந்து இப்போ இவருக்கு இந்த ஹேபிட் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதால இன்றைக்கி அவர் வீட்டுக்கு வருவாருங்க, அவர் கையை இந்த விரல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்க அந்த ஒயிட் கலரில் ஒரு பவுடர் தெரியுது சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், பட் எங்களுக்கு ஐடியா இல்லை என்னன்றதெல்லாம். அப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு அந்த பெனிட்ரேட் பண்ணி நேரோ டவுன் பண்ணிட்டோம். ஸோ இவர் ட்ரக் அடிக்ஷன் இருக்குது, ட்ரிங்கிங் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது. பட் இந்த ட்ரக் அடிக்ட் மட்டும் வந்தால் என்ன ஆகும்னா அவங்க பிஹேவியர் அக்ரெசிவாக நடந்துப்பாங்க. வெளியே வரும்போது தனியாக பேசிட்டு வருவாங்க சில பேர், எல்லாரும் கிடையாது, அவங்களே ஏதோ ஒரு பெனாத்திட்டே வருவாங்க அந்த மாதிரி. ஸோ இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த நெட்ஒர்க்கை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், அந்த கார் எந்தெந்த கார்லலாம் வந்து அந்த ட்ரக் வந்து சப்ளை ஆகுதுன்றதை நம்ம நோட் பண்ணிட்டோம். அந்த காரோட பேக்ரவுண்டு, அந்த காரோட ஓனர் யார், அவர் எங்கே இருக்கா, அவரோட ப்ரொஃபைல் என்ன, இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீனிங் போயிட்டு இருந்தது. அட் the same time இந்த ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம மானிட்டர் பண்ணிட்டுருந்தோம். அப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் என்ன ஆகுது, ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த ஈவெண்ட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்ஜினியரிங் காலேஜ் பசங்களை டார்கெட் பண்ணி தான். ஒரு 1000 ருபீஸ் தான் என்ட்ரி ஃபீ. அது இருந்தாலே அந்த என்டையர் அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் ஈவினிங் நைட் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பார்ட்டி மாதிரி டிஜே இருக்கும் அந்த ஈவெண்ட்டில். அப்போ என்ன ஆகுது, இந்த பசங்க எல்லாமே எல்லாம் மிடில் கிளாஸ் பசங்க, லோயர் மிடில் கிளாஸ் பசங்க, இவங்க எல்லாமே அதில் இருக்காங்க. இவங்க எல்லாமே ஏதோ ஒன்று அமௌண்ட்டை வாங்கிட்டு அங்கே வந்துடுறாங்க. அந்த ஒரு பார்ட்டி அரேஞ்ச் ஆகுது. நம்ம டீம் அந்த பார்ட்டிக்குள்ளேயுமே உள்ளே இருக்கும். ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கே ட்ரிங்க்ஸே எதுவுமே கிடையாது, சும்மா பேருக்கு பியர் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்களே தவிர யாருமே கன்சியூம் பண்ணல. அதில் வந்து ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்லாம் கிடையாது, லேடிஸும் இருக்காங்க, ஜென்ஸும் இருக்காங்க. அதை ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க. ஸோ இவங்க டிஜே ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நேரம் அந்த ப்ரோக்ராம் வந்து ஈவெண்ட் போயிட்டுருக்கு. கொஞ்ச நேரம்க்கு அப்புறமா என்ன ஆகுது, எல்லாருமே வந்து தனித்தனியாக அந்த அந்த கேட் திறந்துட்டு வெளியே பார்க்கிங் ஏரியா போவாங்க. அது பின்னாடி கார் பார்க்கிங், அங்கே போயிட்டு ஏதோ கன்சியூம் பண்ணிட்டு வராங்க. இந்த சப்ஸ்டன்ஸ் தான், இந்த பவுடர் வந்து கன்சியூம் பண்ணிட்டு உள்ளே வராங்க. அவங்க வந்த பிறகு அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பிஹேவியர் டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. இப்போ அவங்க முன்னாடி போயிட்டு நம்ம இப்படி இப்படி கை இப்படி சும்மா இப்படி பண்ணால் கூட அவங்களுக்கு சென்ஸே இருக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சம்மந்தப்பட்ட பையனும் அது உள்ளே டான்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஃபுல்லாக நம்ம போயிட்டு வீடியோ எடுக்கிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒன்றுமே தெரியல அவருக்கு. அப்புறம் அந்த நெட்வொர்க் கொஞ்சம் கொஞ்சமாக நேரோ டவுன் பண்ணி நம்ம பேசிட்டு யாருன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அதை வந்து நம்ம அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரியான ஒரு நெட்வொர்க் வந்து ஈவெண்ட்ஸ் அப்படின்ற பேரில் இந்த மாதிரியான ட்ரக்ஸை வந்து சப்ளை பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு சைடு நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவர் என்ன பண்ணோம், கவுன்சிலிங் கொடுக்கலாம் இவருக்கு. இவர் ஸ்டார்டிங் லெவலில் தான் இருக்கார். அதனால் இவர் கவுன்சிலிங் கொடுத்தாலே வந்து இவர் வெளியே வந்துடலாம், ஈஸியாக ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சைக்காலஜிஸ்ட்டை நம்ம அசைன் பண்ணி அவருக்கு வந்து ஒரு 6 சிட்டிங் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் கிடச்சிது. அந்த இதில் செக்மெண்ட்லேருந்து வெளியே வந்துட்டு காலேஜ் முடிச்சிட்டாரு, ஒர்க் போகிறாரு. இப்போ அவரோட கெரியர் ஃபோக்கஸ்ட் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. டோட்டலாக அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. கம்ப்ளீட்டாக திருந்திட்டாருன்னு சொல்லலாம். அவர் திருப்பி அந்த பக்கம் போக வாய்ப்பே கிடையாது. சரி, எல்லாருமே அந்த மாதிரி வெளியே வந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டால் சான்சஸ் இல்லை.